நினைத்த நேரமெல்லாம் கையில் சொடக்கு போடுகிறீர்களா? அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு பாருங்க, உடனே நிறுத்துங்க. நாம் அனைவரும் ஒரு கட்டத்தில் விரல்கள் அல்லது மூட்டுகளை சொடக்கு போடும் பழக்கத்தை கொண்டிருப்போம். சிலருக்கு இது மன அழுத்தத்தை குறைக்கும் ஒரு வழியாக இருக்கும். சிலர் ஏதேனும் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தபோது தன்னிச்சையாக இதனை செய்வார்கள். ஆனால் அடிக்கடி சொடக்கு போடுவது உடல் தீங்கு விளைவிக்குமா? இது எந்த அளவுக்கு ஆபத்தானது? இந்த பழக்கம் நீண்ட காலத்தில் மூட்டு சிதைவை ஏற்படுத்துமா? இந்த கட்டுரையில் சொடக்கு போடுவதால் ஏற்படும் விளைவுகள், மருத்துவ ரீதியாக இதன் விளக்கம் மற்றும் இதனை தவிர்க்கும் வழிகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். அடிக்கடி சொடக்கு போடுவதால் ஏற்படும் பிரச்சனைகள் மற்றும் அதன் விளைவுகள் என்னவென்றால், கைகளின் விரல்களை பின்னால் அழுத்தும் போது அல்லது சுழற்றும் போது எரிபொருள் குமிழிகள் பிளந்து வெளிவரும் போது சொடக்கு என்ற ஒலி ஏற்படுகிறது. இது குறிப்பாக விரல்கள், முழங்கால்கள், கணுக்கால், தோள்பட்டை போன்ற மூட்டுகளில் அதிகமாக காணப்படும் ஒரு பழக்கமாகும். அடிக்கடி சொடக்கு போடுவதால் ஏற்படும் விளைவுகள். அதிகம் சொடக்கு போடுவோர் இதன் மூலம் உடல் சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திக்கிறார்களா என்பது குறித்து பல ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதன் சில முக்கிய விளைவுகள். சொடக்கு போடுவதால் மூட்டுகளின் இடையில் இருக்கும் திரவத்தை குறைக்கும் வாய்ப்புள்ளது. நீண்ட காலமாக சொடக்கு போடும் பழக்கம் மூட்டு சிதைவுக்கான வாய்ப்பை அதிகரிக்கலாம். சிலர் அடிக்கடி சொடக்கு போடுவதால் அவர்களின் விரல் மூட்டுகளில் சொத்தை ஏற்பட வாய்ப்புள்ளது. சில நேரங்களில் வீக்கம், சிறிய வலி போன்றவை கூட உருவாகலாம். சொடக்கு போடுவதால் கைகளை இயக்கும் முக்கியமான தசைகள் மற்றும் நரம்புகள் தளர்ந்து போகலாம். இது எதிர்காலத்தில் கைவலி மற்றும் மூட்டுகளின் உறுதித்தன்மை குறையும் சூழ்நிலைக்கு வழிவகுக்கும். அடிக்கடி சொடக்கு போடுவதால் மூட்டுகளில் இருக்கும் நரம்புகள் அழுத்தமடையலாம். இது சில நேரங்களில் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை உருவாக்க வாய்ப்புள்ளது. அடிக்கடி சொடக்கு போடுவதை தவிர்க்க சிறந்த வழிகள்: கைகளை தூய்மையாக வைத்து பக்குவமாக வைத்துக் கொள்ளுதல். கைவலியை குறைக்க ஹேண்ட் எக்ஸசைஸ்கள் செய்யலாம். மூட்டு சொத்தை மற்றும் வலியை குறைக்க சீரான யோகா மற்றும் கைகளுக்கு சிறப்பு எக்ஸசைஸ்கள் பயனளிக்கலாம். தினசரி மூட்டு செயல்பாடுகளை சரியாக பேணுதல். மூட்டுகளின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க நல்ல உணவு பழக்கம் மற்றும் சரியான உடல் இயக்கம் தேவை. தரவுகளின்படி சொடக்கு போடுவது உடனடியாக பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தாது. ஆனால் அடிக்கடி இதனை செய்யும் போது மூட்டு சொத்தை, வலி மற்றும் நரம்பு சிக்கல் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனை தவிர்க்க முறையான மூட்டு செயல்பாடுகளை செய்யலாம். அவ்வப்போது கைகளை சரியாக இயக்கலாம். சொடக்கு போடுவது உடனடி தீங்கான பாதிப்புகளை ஏற்படுத்தாது என்றாலும் அதிகப்படியான பழக்கமாக மாற்றிக்கொள்வது நல்லதல்ல. இது நீண்ட காலத்தில் மூட்டு சொத்தை, வலிப்பு மற்றும் மூட்டு சிதைவு போன்ற பிரச்சனைகளை உருவாக்கக்கூடும். மேலும் சிலருக்கு இது ஒரு நிர்பந்தமான பழக்கமாக மாறி மற்றவர்களுக்கு தொந்தரவு ஏற்படுத்தும் சூழ்நிலை உருவாகலாம். எனவே சொடக்கு போடுவதை கட்டுப்படுத்துவதற்காக கைகளுக்கு ஒழுங்கான உடற்பயிற்சி, யோகா மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும் வழிகளை பயன்படுத்தலாம்.
மூட்டுகளின் ஆரோக்கியத்திற்காக சரியான உணவு பழக்கம் மற்றும் நடைமுறை வாழ்க்கையில் சிறிய மாற்றங்களை கொண்டு வருவதும் முக்கியம். சிறிய பழக்கங்களையும் கவனமாக பராமரிக்கும் போது நீண்ட காலத்தில் ஆரோக்கியமான வாழ்வின் அடிப்படை கட்டமைப்பாக அமையும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharat Mail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.